இருளிலே இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த பெரிய வெளிச்சம் இயேசு கிறிஸ்து என்கின்ற வெளிச்சம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று சொல்லி வேதத்திலே பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்மஸ் காலங்கள் என்றாலே டெக்கரேஷன். அந்த டெக்கரேஷனில் ரொம்ப முக்கியமானது அந்த லைட்ஸ். ஏனென்றால் தேவன் வெளிச்சமாயிருக்கிறார் என்று பார்க்கின்றோம், ஒளியாயிருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த வசனம் ஏசாயா தீர்க்கனாலே உரைக்கப்பட்ட வசனத்தை திரும்பவும் மத்தேயு இங்கே கோடிட்டு காட்டுகின்றதை நாம் பார்க்க முடியும். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலேயும் இதே வசனத்தை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இருளிலே இருக்கின்ற ஜனங்கள் என்று ஆரம்பிக்கின்றார். இந்த இருளிலே இருக்கின்ற ஜனங்கள் திக்குமுக்காடக்கூடிய ஜனமாயிருக்கின்றார்கள், பயத்தோடு இருக்கக்கூடிய ஜனமாயிருக்கின்றார்கள், வழி தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மக்களாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பிரியமானவர்களே, அப்படி ஒரு இருள் சூழ்ந்த நிலை காணப்படுமேயானால், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே நான் என்ன வழியில போகணும், எந்த முடிவு எடுக்கணும், எதை செய்ய வேண்டும், ஒரு குழப்பமாகவே இருக்கிறதே என்று சொல்லி உட்கார்ந்து கொண்டு இருப்பீர்களேயானால், இருளிலே இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த பெரிய வெளிச்சம் இயேசு கிறிஸ்து என்கின்ற வெளிச்சம். அந்த பெரிய வெளிச்சம் இயேசு கிறிஸ்து வார்த்தையாக இருந்து மாம்சமாக வந்த வெளிச்சம் இப்பொழுதும் வார்த்தையாக நம்மோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருக்கின்றார். இது நமக்கு வெளிச்சமாக இருக்கின்றது பிரியமானவர்களே. இதை படிக்கும் பொழுதெல்லாம், இதை தியானிக்கும் பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய இருள் நீங்கி போகின்றது. இந்த வேதம் நமக்கு கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, அவங்க மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று சொல்லி அவங்களுடைய டைரக்ஷன் எப்படி இருந்ததுன்னா, மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த திசையிலே இருந்தவர்கள் அவங்கள் மீது வெளிச்சம் உதித்தது. நான் மடிந்தா போதும், நான் செத்து போனா போதும், ஐயோ எத்தனை நாட்கள் இந்த பாடு அனுபவிக்க வேண்டும் என்று தெரியவில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டு இருப்பீர்களே. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு நம்பிக்கையாக சொல்லுகிறார், இந்த கிறிஸ்மஸ் காலங்களிலே உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பத்திலே முடிந்தது என்று நினைத்த சில காரியங்களுக்கு வெளிச்சத்தை தருகின்றார். பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, இப்படி தான் ஒரு சீக்கிய வாலிபன் சிங், அவன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் போராடி இங்கே போனால் அங்கே போனால் அவங்களுடைய தெய்வத்தை வணங்கி பார்த்தான், எதுவும் இல்லை, இருளிலே சிக்கி கொண்டு இருந்தான். இருளிலே சிக்கி கொண்டு வழி தெரியாமல் மடிந்து போகலாம் என்று சொல்லி அவன் வீட்டில் கதவை பூட்டிட்டு உட்கார்ந்தான். சரி, உண்மையான கடவுள் யாராவது இருந்தால் என்னை வந்து சந்திக்கட்டும் அப்படின்னு சொல்லி எந்தெந்த கோயிலுக்கு போனாலும் என் வாழ்க்கையில் இருக்க இருள் நீங்களையே என்று சொல்லி உட்கார்ந்திருக்கும் பொழுது இயேசு அந்த நபரை சந்தித்தார். அவன் அந்த இரவு அதற்கு பிறகு அந்த முடிவு எடுத்து நான் போய் ரயில்வே ட்ராக்கில் பக்கத்தில் இருக்க ரயில்வே ட்ராக்கில் தலையை கொடுத்து சூசைட் பண்ணிக்கலாம்னு நினச்சி கொண்டு இருந்த அந்த நபரை இயேசு சந்திக்கின்றார். மரண திசையை நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த சீக்கிய நண்பரை, அந்த வாலிப மகனை அந்த இரவு இயேசு சந்தித்த பிறகு அவன் எழும்பி இயேசுவுக்காய் வாழ ஆரம்பிக்கின்றான். அவன்தான் பிரியமானவர்களே, அந்த ஒரு வல்லமையுள்ள மிஷினரி தான் சாது சுந்தர் சிங் ஐயா அவர்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட மரண திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற நம்முடைய வாழ்க்கையிலே வெளிச்சம் இன்று பிரகாசிக்கின்றது. இந்த கிறிஸ்மஸ் வெளிச்சத்தின் கிறிஸ்மஸாக உங்கள் வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையும் மாற கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய நபருடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய குடும்பத்திலும் இருக்கக்கூடிய இருளான காரியங்களை நீர் அறிந்திருக்கிறீர். இருளை நீக்கி இந்த நிமிஷமே ஜெபிக்கின்ற இந்த வேளையிலே ஒளி வந்தது என்று பிரகாசிக்க அவர்களுக்கு வெளிச்சமாயிருந்து பாதுகாத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மெய்யான ஒளியாகி ஆண்டவரே உம்மையே பற்றி கொண்டு ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை வேண்டி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.